கம்யூனிஸ்டினுடைய எம்எல்ஏ பேசுகிறார், ராகுல் காந்தியினுடைய டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு பேசுகிறார். இந்தியாவை காப்போம்னு விளம்பரம் பண்ணியே, இந்தியாவை காப்பதற்கு இந்தியா முழுவதும் சுத்த வேண்டாமா, பிரச்சாரம் பண்ண வேண்டாமா? அங்கேருந்து வர வேணான்றாங்க. நீங்கள் வந்து சனாதனம் அந்த மாதிரி ஏதாவது பேசி புரட்சியை ஏற்படுத்தி உலகமே வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு பிரச்சாரத்தில் பீரங்கியாக இருக்கக்கூடிய உதயநிதி அனுப்பிச்சு வைங்களேன். இந்த நாட்டினுடைய தொன்மையான மொழி, செழிப்பான மொழி தமிழ். எனக்கு அந்த தமிழ் தெரியவில்லை என்ற வருத்தம் இருக்கிறது என்று பேசக்கூடிய பிரதமரை எங்கே கண்டிருக்கிறீர்கள்? இவர் மட்டும்தான் பேசுறார். மோடி அவர்களை காட்டிலும் அச்சம் அதிகமாக இருப்பது இந்தியா கூட்டணியில் உள்ளவர்களுக்கு மட்டுமே தான். அதனால தான் தமிழ்நாட்டு தலைவர்கள் வர வேண்டாம், திமுக தலைவர்கள் வர வேண்டாம்னு சொல்லிட்டாங்க.
Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். மூத்த பத்திரிகையாளர் திரு நித்யானந்தம் அவர்கள் அவர்களை வரவேற்று நம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். Tamil Janam தேசிய உள்ளங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம்.
புள்ளி கூட்டணியில வந்து வெற்றி பெற்றால் ஒரு ஒரு ஆண்டுக்கு ஒரு ஒரு பிரதமரை நியமிக்கப்படுவாங்க அப்படின்ற மாதிரி பிரதமர் மோடி சொல்லியிருக்காரு. அதுக்கு காங்கிரஸ் கட்சியினர் என்ன சொல்றாங்கன்னா, அப்படிலாம் நாங்க சொல்லவே இல்லை, அவரா சொல்லிக்கிறார் எல்லாத்தையும் அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
அவங்க சொல்லலை, எழுபத்தேழில் ஜனதான்ற பேரில் இல்லாமல் கிச்சடி கட்சி ஆட்சிக்கு வந்தது. பிறகு ஜனதா கட்சின்னு ஆட்சிக்கு வந்தப்புறம் தான் கட்சியே தொடங்கினாங்க. அப்போது எத்தனை ஆண்டுக்கு ஒரு பிரதமர் இருந்தார் சொன்னாங்களா அவங்க? ரெண்டு வருஷத்துக்கு ஒரு பிரதமர் இருப்போம், ஒரு வருஷத்துக்கு ஒரு பிரதமர் இருப்போம், முக்கால் வருஷத்துக்கு ஒரு பிரதமர் சொன்னாங்களா? அனுபவம் அதுதானே. கிச்சடி கட்சிகள் சேர்ந்து பிரதமராக இருக்கும்போது ஒவ்வொருவருக்கும் தான் பிரதமராக வேண்டும் என்ற ஆசை இருக்கிறதே. மமதாக்கு இல்லையா? ஸ்டாலினுக்கு கூட இருக்கு சொல்கிறாங்களே. ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டை விட்டு இந்தி கூட்டணியுடைய தலைவர் இவர். தலைவர்களில் ஒருத்தர் நிதிஷ்குமாருக்கு அப்புறம் இவர் தான் உயரமான இந்தி இந்தி கூட்டணி, இந்தியா கூட்டணி தலைவர். தேர்தல் முடிந்து எத்தனை நாள் ஆச்சு? ஏன் நீ வந்து இந்தியாவை காப்போம்னு விளம்பரம் பண்ணியே, இந்தியாவை காப்பதற்கு இந்தியா முழுவதும் சுத்த வேண்டாமா, பிரச்சாரம் பண்ண வேண்டாமா? அங்கேருந்து வர வேணான்றாங்க. நீங்கள் வந்து சனாதனம் அந்த மாதிரி ஏதாவது பேசி இருக்கிறதையும் ஒழிச்சு கட்டிடுவீங்க, வேண்டாம் அப்படின்றாங்க. annamalai ஒரு தமிழ்நாடு தலைவர், அவர் தென் மாநிலங்கள் முழுக்க போகிறாரு, இன்றைக்கு வட மாநிலங்களுக்கு போய் கொண்டிருக்கிறார்.
தமிழ்நாட்டுக்கு வர
ஏன் இந்திய கூட்டணியினுடைய முதுகெலும்பாக இருக்கக்கூடிய ஸ்டாலினோ அவருடைய மகன் உதயநிதி புரட்சியை ஏற்படுத்தி உலகமே வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு பிரச்சாரத்தில் பீரங்கியாக இருக்கக்கூடிய உதயநிதி அனுப்பிச்சு வைங்களேன். அனுப்ப முடியுமா? சேர்ப்பாங்களாங்க? முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் டைம் இருக்குது, அனுப்புங்களேன் நாளைக்கு.
சேர்த்துக்க மாட்டாங்க. மல்லிகார்ஜுன கார்கே மிக தெளிவாக சொல்லிட்டார், திமுகவோட கூட்டு தமிழ்நாட்டு வரைக்கும் வச்சுக்கோங்க, இங்கே வச்சிங்கன்னா மூணு மாநிலத்தை நாங்கள் ஏற்கனவே எழுந்துட்டோம் சனாத்தனம் பேசி, மீண்டும் அந்த மாதிரி தவறு நாங்கள் செய்ய விரும்பலை.
ம்.
ஏன்னா காங்கிரஸுக்கு ஆட்சிக்கு வரணுங்கிறத விட ஒரு அங்கீகரிக்கப்பட்ட எதிர்கட்சியாகவாவது வரணும்னு ஆசை இருக்குது.
ம்.
அதுக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தாறு சீட்டு வேணும். மூன்று தேர்தல் இந்த தேர்தலில் அவங்களுக்கு கிடைக்கலன்னா ஹேட்ரிக் அடிக்கிறாங்க, எதிர்கட்சி தலைவர் அந்தஸ்து கூட இல்லாமல்.
ம்.
அப்போது அவங்களுடைய நிலைமை இன்றைக்கி எப்படி இருக்குன்னா, ஒரு எதிர்கட்சி அந்தஸ்தாவது வேணும். கடந்த முறை ஐம்பத்தி நாலு சீட்டாக ஐம்பத்தி ரெண்டு சீட்டாக இருக்காங்க.
ம்.
அந்த அதில் பத்தொம்போது கேரளா, பத்து தமிழ்நாடு, அப்புறம் கர்நாடகாவில் நாலு என்னமோ.
ம்.
அப்போது தென் மாநிலங்களில் தான் உங்களுக்கு இருக்குது, வட மாநிலங்களை அப்போவே தொடச்சாச்சு உங்களை.
ம்.
இப்போது தென் மாநிலங்களை பாஜக வளர்ந்துருக்கிறது.
ம்.
இப்பொழுது அந்த அளவிற்கு உங்களுக்கு தென் மாநிலங்களை கிடைக்காது.
ம்.
கம்யூனிஸ்ட் தலைவர்கள் எம்எல்ஏக்கள், கம்யூனிஸ்டுடைய எம்எல்ஏ கேட்கிறார், மோடி இப்படியெல்லாம் பரப்புரையில் பேசுகிறாரே, மற்றவர்களை கேவலப்படுத்துகிறாரே, கீழ்த்தரமாக பேசுகிறாரே என்றெல்லாம் பேசுகிறார்களே.
ம்.
கம்யூனிஸ்டுடைய எம்எல்ஏ பேசுகிறார், ராகுல் காந்தியினுடைய டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு பேசுகிறார். கடுமையான எதிர்ப்பு பாஜக தெரிவிச்சது. எப்படி ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடியவர், ஒரு பாரம்பரியமிக்க ஒரு குடும்பத்தில் இருக்க அவருடைய டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணணும்னா என்ன சொல்ல வர்றாங்க? அப்படியெல்லாம் பேசுறது மூன்றாம் தரம் இல்லையா? உங்களுடைய இந்தி கூட்டணியில் இருக்கிற கம்யூனிஸ்ட் தானே சொல்லுது. அதை இன்றைக்கு செய்தி பாருங்கள், நியாயப்படுத்திருக்கிறாங்க. அப்படி பேசுறது கரெக்ட் தான் அப்படின்னு முதலமைச்சரே நியாயப்படுத்திருக்கிறாங்க கேரளாவில். உங்கள் கூட்டணியில் இருக்கிறவர் தான். அப்போது உங்களுடைய பிறப்பிலே குற்றம் காண்கிறார்கள், கருவிலே குற்றம் காண்கிறார்கள். இதெல்லாம் கேவலம் இல்லையா? மூன்றாம் தரம் இல்லையா? அதனால் அவங்க என்ன வேணால் பேசுவாங்க, அவங்க தலைவர்களே பேசிப்பாங்க. மோடியை கடுமையாக விமர்சனம் பண்ணுவாங்க, ஜனநாயகம் இல்லைம்பாங்க.
ம்.
மோடியை இந்த அளவுக்கு, ஒரு பிரதமரை இந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணுறது மோடின்னு யாராக இருந்தாலும் சரி, இதுவரை இந்திய வரலாற்றிலேயே பிரதமரை இந்த அளவுக்கு கேவலமாக மோடியை சொல்வதை போல் எந்த பிரதமரையும் பேசியது கிடையாது. அவரும் அமைதியாக இருக்கிறார். தேர்தல் வருகின்ற நேரத்தில் பேசும்பொழுது மட்டும் அவர்களுக்கு புரிகிற மொழியிலே கொடுக்கிறார், திருப்பி கொடுக்கிறார். மற்ற நேரத்தில் அவர் கண்டுக்கிறார். அவருக்கு நாட்டோட வளர்ச்சி முக்கியம், அதுக்கு நேரம் செலவிட்டிருக்கிறார். தேர்தலில் வந்து மக்கள் மத்தியில் பேசும்போது அவங்க பேசுறது நியாயம் மக்கள் புரிந்து கொள்வார்கள், தவறான புரிதலுக்கு காரணமாகிவிடும். அதை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு மோடி போன்ற தலைவர்களுக்கு இருக்கிறது.
ம்.
எனவே தான் அவர்கள் மொழியிலே அவர்களுக்கு புரிகிற வழியிலே மக்களுக்கு தெளிவாக புரிகின்ற வழியிலே சற்று கடுமையாக பரப்புரை செய்கிறார்கள். அது காலத்தின் கட்டாயம்.
ம்.
அதுக்கு யார் தூண்டி விட்டது?
ம்.
மோடியாக சொல்லவில்லை, நீங்கள் அது எதிர்வினை தான் ஆற்றிருக்கிறார்.
ஆனா என்ன என்ன சொல்றாங்கன்னா சார், ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு மாதிரியான இதை கையாளுறாரு மோடி. இங்க ஒரு மாதிரி பேசுறாரு, தென் மாநிலங்கள்ல ஒரு மாதிரி பேசுறாரு, வட மாநிலங்கள்ல அப்படியே டோட்டலா வேற மாதிரி பேசுறாரு. இது வந்து பயத்தின் காரணம் தான் அப்படின்னு சொல்றாங்க.
இல்லை, அவர் வந்து கொள்கை ரீதியாகவோ மக்கள் நல திட்டங்கள் ரீதியாகவோ மாறி பேசிதான் நீங்கள் சொல்லலாம்.
ம்.
அங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் அவர்களுடைய நடந்து கொள்கின்ற முறை மாநிலத்துக்கு மாநிலம் வேறுபடுது. அப்போ அவங்கள விமர்சனம் பண்ணும்போது மாறத்தான் செய்யும்.
எனவே அரசியலில் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு ஒரு மாதிரியான அரசியல் இருக்குது. அந்த அரசியலை மாறி மாறி விமர்சனம் பண்ணி தான் ஆகணும். ஆனால் கொள்கையையோ இந்துத்துவா கொள்கையிலேருந்து எங்கேயாவது மாறி பேசியிருக்காரா? பேச மாட்டார். பொருளாதாரத்தில் எங்கேயாவது எல்லா இடத்துலையும் மாற்றி ஏதாவது பேசுகிறாரா? பேச மாட்டார். இந்தியா இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு அயல் நாடுகளில் விடுங்க, ஐநா சபையில் விடுங்க, இந்தியாவிலேயே வடநாட்டில் இந்த நாட்டினுடைய தொன்மையான மொழி, செழிப்பான மொழி தமிழ். எனக்கு அந்த தமிழ் தெரியவில்லை என்ற வருத்தம் இருக்கிறது என்று பேசக்கூடிய பிரதமரை எங்கே கண்டிருக்கிறீர்கள்? இவர் மட்டும்தான் பேசுகிறார். இந்திக்காரன் ஓட்டெல்லாம் போயிட்டுன்னு பயம் இல்லையே, பண்ணுறாரா இல்லையா? அதனால் மோடி அவர்கள் நான் கொள்கை அளவில் எந்த இடத்துலையும் மாற்றி பேசலை. இவங்களுக்கு கொள்கையே கிடையாது. அதனால் எது கொள்கைன்னு இவங்களுக்கு தெரியல. கொள்ளைதான் கொள்கை என்று வைத்திருக்கிறார்கள். மாநிலத்துக்கு மாநிலம் இவங்க எல்லாம் ஒன்று சேர்றாங்க. கூடா நட்பு கேடாய் முடியும்னு கலைஞர் எதுக்கு காங்கிரஸோடு சேர்ந்ததுக்கு? இப்போ எப்படி ஒன்றாகுது? அந்த கேடா முடியறது எப்படி ஒன்றாகுது? அதுதான் அவங்களே சட்டமன்றத்தில் தெளிவாக சொல்கிறாங்க. திமுக என்ன திமுக, நாம் இருவரும் பங்காளிகள், மூன்றாவது சக்தி உள்ளே வரக்கூடாது. ஆக மூன்றாவது சக்தி உள்ளே வந்துடும். தேசிய கட்சி காங்கிரஸோ BJP யோ வந்துடக்கூடாது. அதைத்தானே தடுக்க பார்க்குறாங்க. அப்போது எப்போ அவங்க ஒன்று சேர்றாங்க கொள்ளையர்கள்? மூன்றாவது சக்தி அவர்களுக்கு அச்சுறுத்தும் பொழுது அவர்கள் ஒன்று சேருகிறார்கள். அதனால் மோடி அவர்களை காட்டிலும் அச்சம் அதிகமாக இருப்பது இந்தியா கூட்டணியில் உள்ளவர்களுக்கு மட்டுமே தான். அதனால தான் தமிழ்நாட்டு தலைவர்கள் வர வேண்டாம், திமுக தலைவர்கள் வர வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. திருமாவளவன் எல்லா இடத்துலையும் எனக்கு பிரான்ச் இருக்குது, கிளை இருக்குங்கிறார். போய் பேச வேண்டியதானே? கோயில் சிலைகள்லாம் வந்து ஆபாசமாக இருக்குது, கோபுரம்லாம் ஆபாசமாக இருக்குது, உங்கள் கொள்கையை அங்கே சொல்ல வேண்டியதானே? அடித்து விரட்டுவான். இங்கே இது மாதிரி கிடையாது. அதனால் கூப்பிடவும் மாட்டாங்க, வந்தால் சேர்த்துக்கவும் மாட்டாங்க.
ம். ம்.
இதுதான் நிதர்சனமான உண்மை. மாறி மாறி பேசுகிறது இந்த இந்தி கூட்டணியில் உள்ளவங்க மட்டும்தான்.
ம். ம்.
மோடி அவர்களோ பாரதிய ஜனதா கட்சியோ ஒரே நிலையில் இன்றைக்கில் துவங்கிய காலத்திலிருந்து முந்நூற்றி எழுபதை ஒழிப்போம், ராமர் கோயிலை அங்கேயே தான் கட்டுவோம், பொது சிவில் சட்டத்தை கொண்டு வருவோம், இவற்றையெல்லாம் இன்றைக்கு சொல்லலை, கட்சி துவங்கிய காலத்தில் சொன்னது.
ம். ம்.
அதைத்தான் இன்றைக்கும் கடைபிடித்து கொண்டிருக்கிறார்கள். வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது அந்த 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 திட்டங்களை, அவர்கள் சொன்ன கொள்கைகளை அமல்படுத்துகிறார்கள்.
ம்.
எனவே மாறி பேசுவது பாரதிய ஜனதாவோ மோடியோ அல்ல. இதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களை மாதிரி ஊடகத்தில் இருக்கக்கூடியவங்க கூட புரிஞ்சுக்கணும். மாறி பேசுகிறது மோடி கிடையாது. இவங்க சும்மா அரசியலுக்காக எதையாவது பேசிட்டு மக்கள் மத்தியில் பொய் உரையை, பொய் பரப்புரையை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இனிமேல் அது எடுபடாது.
அதாவது மோடி ஜெயிச்சா RSS ஓட சித்தாந்தங்களை சட்டமாக்கிடுவாங்கன்னு திமுகவினரும் காங்கிரசினரும் விமர்சனம் பண்றாங்க. அதை எந்தெந்த மாதிரி சித்தாந்தங்கள்னா, ஒரே நாடு ஒரே தேர்தல், இந்து தேசம், அந்த அந்தந்த மாநிலங்களுக்கான பாரம்பரியம், இதெல்லாம் பறி போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது உண்மையா? என்ன மாதிரி இது ஒரு நிலைப்பாடு சார்?
ஒரே நாடு ஒரே தேர்தல் உண்மைதான். அமித்ஷா நேற்று கூட பேசியிருக்கார், உறுதியாக அமல்படுத்துவோம் சொல்லியிருக்கிறார்.
சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட், குடியுரிமை சட்டம் உண்மைதான். இஸ்லாமியர்கள் ஓட்டோ இவர்கள் தூண்டிவிட்டு அதற்கு இஸ்லாமியர்களுக்கு எதிரானது என்று இவர்கள் சொன்னாலும் கூட அதை நிறைவேற்றியே தீர்வோம்னு சொல்கிறாங்க. ஓட்டுக்காக முஸ்லீம்களை தாஜா பண்ணல. எந்த முஸ்லீமும் பாதிக்கப்பட மாட்டாங்க. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய முஸ்லீம் இந்த நாட்டுக்கு சொந்தக்காரர்கள். நமக்கு எவ்வளோ இந்துக்கள் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு எவ்வளோ உரிமை இருக்கிறதோ அவ்வளோ உரிமை இங்கே பிறந்த இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்களுக்கெல்லாம் இருக்கிறது. அதை எடுப்பதற்காக அல்ல இந்த குடியுரிமை சட்டம். யாருக்கு கொடுக்கக்கூடாது என்பதில்லை, கொடுக்க வேண்டியது யாருக்கு? இங்கே இருக்கிறவர்களுக்கு இருக்கிறது. அப்போ ஊடுருவல்காரர்களுக்கு கொடுக்க முடியாது. அப்போ மத ரீதியாக ஏன் கொடுக்கணும், ஏன் மத ரீதியாக பிரிக்கிறீங்க அதை அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா மதத்தின் காரணத்தினால தான் நாடே பிரிஞ்சுது. அப்போ பிரியும் போது என்ன சொன்னாங்க? மைனாரிட்டியாக இருக்கக்கூடிய இந்துக்களோ ஜெயினர்களோ புத்திஸ்டோ கிறிஸ்துவர்களோ அங்கே மத ரீதியாக துன்புறுத்தப்பட மாட்டார்கள் என்ற வாக்குறுதியின் அடிப்படையில் தான் அங்கே குடியேறினார்கள். ஆனால் அவருடைய எண்ணிக்கை குறைந்து குறைந்து அவர்கள் அங்கே வழிபாட்டுக்கே சுதந்திரம் இல்லாமல் இங்கே ஓடி வருகிறார்கள். அப்போ மத ரீதியாக அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கத்தானே வேணும். இஸ்லாமியர்களுக்கு ஏன் கொடுக்கலன்னு? இஸ்லாமிய நாட்டில் இஸ்லாமியர்களுக்கு என்ன பதட்டம்? அல்லாவை கும்பிட்டா அவனும் அல்லாவை கும்பிட்றான், உங்களுக்கு என்ன பிரச்சனை? ஆக வேறு சாமியை கும்பிட்டா தானே உங்களுக்கு பிரச்சனை வருது. அவன்லாம் இங்கே வரும்போது அப்போ மத ரீதியாக பிரிந்த நாடு, இப்போ மத ரீதியாக அங்கே துன்புறுத்தப்படுகிறார்கள். அதனால தான் அங்கே மதம் வந்ததே தவிர வேறு எந்த சட்டத்துலேயும் மதம் கிடையாது. ரெண்டாவது, பாகிஸ்தானில் இருந்தோ பங்களாதேஷில் இருந்தோ ஆப்கானிஸ்தானில் இருந்தோ இஸ்லாமிய அரபு நாடுகளில் இருந்தோ எங்கேருந்து வேணுமானாலும் இங்கே சட்டப்படி குடியேறி பத்து ஆண்டுகள், பதினோரு ஆண்டுகள், ஆறு ஆண்டுகள் என்று சட்டம் என்ன சொல்கிறதோ அத்தனை ஆண்டுகள் இங்கே வியாபாரம் செய்து பிழைத்து வந்தார்கள் என்று சொன்னால் அவர்கள் குடியுரிமை வேண்டும் என்று கேட்டால் இன்றைக்கும் அவர்களுக்கு குடியுரிமை கொடுக்கப்படும். எங்கே மதம் வந்ததுங்க? ஆக ஊடுருவல் என்று வருவதும் அகதிகளாக வருவதும் மத ரீதியாக பாதுகாப்பு கொடுத்தது வாக்குறுதி அவர்கள் காப்பாற்றாத காரணத்தினால அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான். அதனால தான் இந்த மூணு நாடு மட்டும்தான் சொன்னாங்க. புரியுதுங்களா? இங்கேருந்து பிரிவினையில் பிரிஞ்சு போனவங்க, மத ரீதியாக பிரிஞ்சு போனவங்க, அவங்களுக்கு வேறு வழி கிடையாது. அந்த அங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மையை நான் சொன்ன அந்த பட்டியலில் வர்ற நாலு பேர் அவங்கள இங்கே கூப்பிட்டுக்கிறாங்க. வந்தீங்கன்னா பாதுகாப்பு கொடுக்குறோன்னு சொல்கிறேன். இங்கே நாங்கள் இது எங்களுடைய நாடு, இந்த நாட்டை நாங்கள் நேசிக்கிறோம். பிரிவினை வந்தாலும் கூட இஸ்லாமியர் பெயரால் அவர்கள் பிரிந்து போனாலும் கூட எங்களுடைய நாட்டிலே நாங்கள் இருப்போம், நாங்கள் பெருமை கொள்கிறோம் என்று சொன்ன இஸ்லாமியர்கள் இந்த நாட்டில் இருக்கிறார்கள். அவர்கள் தேசபக்தர்கள், இந்தியாவை விரும்பக்கூடியவர்கள். அவர்களை எப்படி மோடி எதிர்க்கும்?
பல முக்கிய தகவல்களை janam tamil வாயிலாக பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி. எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன்.
நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.